பிரமிக்கத்தக்க அதிசயங்களை செய்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். வானத்தில் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர் கேட்டபடியினாலே கலக்கம் அடைந்தார்கள். எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிறவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? அப்படி இருக்க நம்மில் அவரவருடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இதை எப்படி? பார்த்தரும் மேதரும் ஏலாமீத்தரும் மெசபத்தோமியா, யூதேயா, கப்பத்தோக்கியா, பொந்து, ஆசியா, பிரிகியா, பம்பிலியா, எகிப்து என்னும் தேசத்தார்களும் சிரேனா பட்டணத்தை சுற்றி இருக்கிற லீபியாவின் திசைகளிலே குடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியாரும் யூதரும் யூத மார்க்கத்தமையர்களும் கிரேத்தரும் அரபியருமான நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆவியானவர் நமக்கு நம்மோடு கூட இடைப்படுகிற காரியம் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடியிருந்த போது ஆவியானவர் பலத்த சத்தத்தோட இடிமுழக்கத்தோட கூட அவர்கள் மத்தியில இறங்கினார். ஏன்னா அவங்க இயேசுவானவருக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் அங்கே கூடியிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசுவானவர் சொன்னார், நீங்க காத்திருங்க, நீங்க ஆவியினால நிரப்பப்படும் வரைக்கும் நீங்க எருசலேம்ல நீங்க காத்திருங்க என்று சொன்னதுக்கு கீழ்ப்படிந்து வாசிக்கிறோம் அஞ்சாம் வசனத்துல, தேவ பக்தியுள்ள யூதர்கள். அப்போ பக்தியுள்ள யூதர்கள் ஒரே மனதோடு கூட, அவங்க ஒரே உள்ளத்தோடு கூட அவர்கள் காத்திருக்கும் போது அங்கு ஆவியானோர் பலத்த கிரியை நடப்பிக்கிறதை நாம பார்க்கிறோம். பலத்த பலத்த சத்தத்தோடு கூட அவர்கள் மேல அங்கு ஆவியானவர் நிறைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் கூடி வந்திருந்த போது அந்த பலத்த இடிமுழக்கம் போல சத்தம் உண்டான அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய அவங்கவுங்க வேற வேற பாஷைகளில அங்கு பேசினார்கள் என்பதை இங்கு நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆவியானவர் கிரியை செய்யும் போது அங்கு அற்புதங்களும் அதிசயங்களும் அநேகர் ஆச்சரியப்படத்தக்கதான கிரியைகள் அங்கு நடைபெறுகிறது. பாருங்க, இயேசு கிறிஸ்து அங்கு ஆபிரகாமுக்கு அளித்த வாக்குத்தத்தம், எல்லா ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உண்மையாகவே நாம் கர்த்தரை பின்பற்றும் பொழுது அங்கு வருகிற ஆசீர்வாதம், ஆவியானவர் அங்கு நிரப்புக நிரப்பப்படுதலை நாம் பார்க்கிறோம். ஆவியானவர் வரும்போது அங்கு ஒரு விடுதலை, ஆவியானவர் வரும்போது அங்கு என்ன செய்து குறைவுகள் நிறைவாக மாறுகிறது.
யாரும் அறியாத அற்புதமான கிரியைகள் அங்கு நடைபெறுகிறது. கிறிஸ்துவின் அன்பானது ஊற்றப்படுகிறது. அப்போ இந்த கிறிஸ்துவின் ஆவியானவர் அங்கு என்ன செய்கிறார்? ஒவ்வொரு காத்திருக்கிறவர்களையும் அவர் அங்க தடைகளை தாண்டி, அவர்கள் மத, இனம், மொழி இதெல்லாவற்றையும் தாண்டி ஒரு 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 கர்த்தருடைய மகிமையான வல்லமை அவர்களை மூடுக. யாரெல்லாம் ஒருமனப்பட்டு காத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நிறைத்தது. அதே போல நம்முடைய வாழ்க்கையில என்னெல்லாம் தடையா இருக்கிறதோ அதெல்லாம் அகற்றப்படும். எப்போது தெரியுமா? ஆவியானவர் நம்மை நிரப்பும் பொழுது. ஆவியானவருடைய வல்லமையினால நம் நிரப்பப்படும் போது நம்மை சுற்றி இருக்கிற தடைகள் எல்லாம் நிர்மூலமாகும். எல்லா தடை கற்கள் அங்கு படிக்கற்களாய் மாறும். எல்லா அந்தகார வல்லமைகள் அங்கு தவியது அங்கு தவிடுபொடி ஆகும். கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமைக்கு எதிராக ஒன்றும் என்ன செய்யாது, அங்கு நிற்க முடியாது. அப்படிப்பட்ட வல்லமையுள்ள கிரியை நடப்பிக்கிற ஆவியானவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம அவர் நிரப்பப்படும்படி, அவரால் நிரம்பி இருக்க, அவரால் அன்றி அல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து ஒரு மனதோடு கூட ஆவியானவருடைய நிரப்புதலுக்காக நாம காக்க நாம காத்திருக்க வேண்டும். ஆவியானவர் நம்ம நமக்குள்ளாக அவர் கிரியை செய்ய நம்மை நாம அர்ப்பணிக்க வேண்டும். இனம், மொழி, வேறுபாடு, பாகுபா பாகுபாடு எதுவும் இல்லாம ஒரே சிந்தையோடு கூட ஒரே மனதோடு கூட எங்களை நிரப்பும் ஆவியானவரே என்று சொல்லி நம்ம அவரை சமூகத்துல காத்திருக்கும் போது நம்மை நிரப்புகிறது. பந்தகோஸ்தே நாளில நடந்த அதே கிரியை இன்றைக்கு நம்முடைய சபையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கிறதற்கு அது ஆயத்தமாக இருக்கிறது. அவன் நம்ம தான் நம்மளை என்ன செய்யணும்? தேவனுடைய மகத்துவங்களை ஆச்சரியப்படத்தக்கதாய் தேவனுடைய மகத்துவத்தின் வல்லமையை நம்ம உணர நம்முடைய வாழ்க்கையில நம்ம இடம் கொடுக்கணும். நம்ம சபையில நம்ம இடம் கொடுக்கணும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில குடும்பங்களில செயல்பட நம்ம இடம் கொடுக்கும்போது ஆவியானவருடைய வாழ்க்கையில பலத்த கிரியை செய்து நம்மை ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளாக, கிறிஸ்துவின் நாமத்தை பிரதிபலிக்கிற பிரஸ்தாபப்படுத்துகிற பிள்ளைகளாக அவர் நம்மை மாற்றுவார். அந்த புதுப்பிக்கிற ஆவியானவர், நம்மை நிரப்புகிற ஆவியானவர் நம்மை நம்மை நிரப்பும்படியே நம்மை விட்டு கொடுப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஒவ்வொருவரையும் நிரக்கத்தக்கதாக நாங்கள் தேவ பக்தி உள்ளவர்களாய் கர்த்தருடைய சமூகத்துல எங்களுடைய சரீரங்களை இருதயங்களை ஒடுக்கி காத்திருக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றும் ஆண்டவரே. நம்முடைய தெய்வீக வல்லமை எங்கள் சரீரத்துல பாய்வதாக இயேசுவின் நாமத்திலே. ஆண்டவரே, எங்களுக்குள்ளாக இருக்கிற எல்லா குறைவுகளை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நிறைவாய் மாற்ற வல்லமையுள்ளவர் என்று முழு நிச்சயமாய் நம்பி உம்மை சார்ந்து கொள்ள பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட எங்களுக்கு உதவி செய்யும். துதி கன மகிமையாவுக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.